உலகத்துல சில நாடுகள்ல கிறிஸ்துமஸ் கொண்டாடினா கூட தண்டனை கிடைக்கும் என்று தெரியுமா? ஒரு பண்டிகை கொண்டாடுறது எப்படி குற்றமா ஆகுது தெரியுமா? வாங்க அந்த நாடுகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதல் நாடு எது தெரியுமா? வட கொரியா. இங்க மதம் முழுக்க அரசாங்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கு. அங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினாலே அது அரசை எதிர்க்கிற மாதிரி கருதுறாங்க. அதனாலே அங்க மக்கள் கிறிஸ்துமஸ்ன்னு சொல்ல கூட பயப்படுறாங்க. அதை மீறி கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் கூட சிறை தண்டனை கிடைக்கும். அடுத்து இரண்டாம் நாடு எது தெரியுமா? Saudi Arabia. இது ஒரு கடுமையான இஸ்லாமிய நாடு. அங்க ஓப்பனா கிறிஸ்மஸ் ட்ரீ வைத்தாலோ அல்லது பப்ளிக்கா செலிப்ரேஷன் பண்ணினாலும் சிறை தண்டனை கிடைக்கும். அடுத்த நாடு Somalia, Brunei, Tajikistan. இந்த நாடுகளும் கிறிஸ்மஸ் பப்ளிக்கா செலிப்ரேட் பண்றதுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. நீங்க கேட்கலாம், அவங்க அப்படி தடை வைக்கிறதுக்கு காரணம் என்ன ஆட்னு. அவங்க நம்புறது அவர்களது மத வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் பாதுகாக்கணும்னு. அதனாலே மற்ற மதங்களின் பண்டிகை வெளியில செலிப்ரேட் பண்ணக்கூடாது என்ற சட்டம். ஆனா நம்ம பக்கம் இருந்து பாருங்க, நாம் ஒருவரை மதிக்கின்றது என்றால் அவர் நம்பிக்கையையும் மதிக்கணும். கிறிஸ்துமஸ்னா என்ன அர்த்தம் என்று தெரியுமா? அன்பு, பகிர்வு, நம்பிக்கை. இதுதான் அந்த பண்டிகையின் உண்மையான பொருள். அதை நம்ம மனசுல வச்சுக்கலாம். மரம் இல்லாமலே கூட நம்பிக்கையை நட்டுக்கலாம். அன்பை வெளிப்படுத்துறதுக்கு மதம் தேவையில்லை, மனிதத்துவம் போதும். நீ எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அன்போட வாழு, பிறரை மதிச்சு வாழு, அதுவே பெரிய மதம். இந்த வீடியோ உன்னை சிந்திக்க வச்சா காமெண்ட் பண்ணு. I'll never give up. Subscribe பண்ணு ப்ரோ. உன் மோட்டிவேஷன் எனக்கு டெய்லி பூஸ்ட் ஆகும்.